முனைவர் ராமகிருஷ்ணன் அண்ணா அவர்கள் நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். உரத்த கரவொலியின் மூலம் உங்களது பாராட்டுக்களையும் உரித்தாக்குங்கள். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க நூலை பற்றிய சிறப்புரை வழங்க இருக்கின்ற முனைவர் பொன்னுசாமி அண்ணா அவர்கள் நூலாசிரியர்கள் இருவருக்கும் சிறப்பு செய்கின்றார். முதலில் பெரும் புலவர் பெருமதிப்பிற்குரிய பொன்முடி சுப்பையன் அண்ணா அவர்களுக்கு முனைவர் பொன்னுசாமி அவர்கள் நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். அவர் அவர் செய்கிறார்.
ஐயா ஏன் திருப்திங்க ஐயா?
பொன்னுசாமியினுடைய மனமகிழ்வுக்காக உங்களை அவர் சிறப்பு செய்கின்றார். உரத்த கரவொலியின் மூலம் உங்களது பாராட்டுக்களை உரித்தாக்குங்கள். அடுத்தபடியாக நூலாசிரியர் முனைவர் குழந்தைசாமி அண்ணா அவர்களுக்கு முனைவர் பொன்னுசாமி அண்ணா அவர்கள் இப்பொழுது நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார். அவருடைய மன மகிழ்வுக்காக இந்த செயல்பாட்டை அண்ணா அவர்கள் இப்பொழுது உரத்த கரவொலியின் மூலம் உங்களது பாராட்டுக்களையும் உரித்தாக்குங்கள். அடுத்து நூல் பற்றிய உரையை அண்ணா வழங்க இருக்கின்றார்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க குருவே துணை. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. அரங்கிலே மேடையிலே நான்கு பல்கலைக்கழகங்கள் வீற்றிருக்கின்றன. அண்ணா அவர்களை பாரதியார் பல்கலைக்கோடு இணைத்துவிட முடியும். அங்கு இருக்கின்ற நமது நாராயணதாஸ் அண்ணா அவர்களை பாரதியார் பல்கலைக்கழகத்தோடு இணைத்துவிட முடியும். மார்க்கண்டன் ஐயா அவர்கள் காந்திகிராம் பல்கலைக்கழகம். இன்னும் ஒருவர் இருக்கிறார், அவர் எந்த பல்கலைக்கழகம் என்றால் எனக்கு அவர் தனித்தமிழ் பல்கலைக்கழகமாக விளங்கிக் கொண்டிருக்கிறார். நாங்கள் வந்து பிசிக்ஸில் ஒரு இயற்பியல் பேராசிரியர். அதில் ஒரு துல்லிய சமதள சீர்மை கிராவிட்டி கான்செப்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இயற்கை சூழல்ல பிரபஞ்ச ரகசியத்தில் என்னன்னு சொன்னால், பூமி சுழல்வது நமக்கு கண்ணுக்கு தெரியல, ஆனால் பூமி சுற்றிட்டு தான் இருக்கு. அதுபோல பூமியோட சுழற்சியின் காரணமாக தங்கம் இருக்க வேண்டிய இடத்துக்கு தங்கமும், இரும்பு இருக்க வேண்டிய இடத்துக்கு இரும்பும் போயிடும். அதுதான் துல்லிய சமதள சீர்மை. அது மாதிரி நாங்கள் தங்கமாக வச்சிருந்த குழந்தைசாமி அண்ணா அவர்கள் தங்கத்தின் இருப்பிடமாக இருக்கின்ற பொன்முடி ஐயா அவர்களோடு சேர்ந்திருக்கிறார்கள்.
அதான் சிறப்பு. ஐயா பற்றி எனக்கு அதிகமாக தெரியாது, தலைவர் ஐயா அவர்களை பற்றி. வெண்பாவை முழு அரசராக கையாண்டு கொண்டிருக்கின்ற ஒரு தனித்திறமை வாய்ந்தவராக அவர்கள் அறியப்படுகிறார்கள். அவரோட எப்போ போய் நம்ம வி கே அண்ணா சேர்ந்தாங்களோ அப்போவே தமிழ் வந்து தன்னோட இயல்பை மாற்றிக்கிட்டு வேற ஒரு திசையில் போக ஆரம்பிச்சிருக்குங்க. ஏறத்தாழ பதிமூணு பதினாலு நூல்களை அண்ணா அவர்கள் இயற்றியிருக்கிறார்கள். அக்காவோடு பேசி கொண்டிருந்தேன். வி கே அண்ணா வாழ்க்கை துணை அக்காவோடு ஒரு முறை பேசியிருக்கிறேன். அவரது அன்பு புதல்வன் விஜயோடு பேசியிருக்கேன். அண்ணா காலையில் அந்த சீட்டில் உட்கார்ந்தாருன்னா எப்போ எந்திரிப்பாருன்னு அவருக்கே தெரியலை. நாங்கள் வித்தியாலயத்தில் நல்லா தான் வச்சுருந்தோம். இப்போ அண்ணா தாடி வளர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு துறவு மனப்பான்மைக்கான அணிகலன்கள் அண்ணா கிட்ட இருக்கு. அவர் செய்கின்ற துறவு என்பது தமிழ் துறவாக எனக்கு தெரிகிறது. அதுதான் சிறப்பு. அவரோட உயரத்தை இன்னும் நாம் பார்த்து கொண்டு இருக்க வேண்டும். அவர் காலேஜில் வேலை பார்க்குறப்பெல்லாம் நாங்கள் தள்ளி நின்று எட்டி பார்த்து அவரை வியந்தவர்கள். இப்போது தமிழுலகம் அதை செய்து கொண்டிருக்கிறது. அந்த காலத்தில் அவர் தமிழிசை இலை இசை தமிழ்ச் சங்கத்தின் பொறுப்பிலே பெரியநாயக்கன்பாளையத்தில் இருக்கின்ற பொழுது சில பாடல்களை சொல்லி அதற்கான அர்த்தத்தை அற்புதமாக சொல்வார்கள். அதை பார்த்து வியந்திருக்கிறேன். அதுபோலத்தான் இந்த நூலை இருவர் படைத்திருக்கிறார்கள். இப்போது உருகு பொருநாடு பானெண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மறுவினை கோல நெடுநல்வாடை கோல்குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடும் பத்து அப்படின்னு சொல்லி முருகாற்றுப்படையில் தொடங்கி மலைபடுகடாம் கூத்தராற்றுப்படையில் முடிக்க பத்து பாட்டு. நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒத்த பதினெட்டு பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என புறநானூரில் வந்து முடியுது. அந்த ரெண்டையும் சேர்ந்த தொகுப்பு பதினெண் கீழ் கணக்கு மேல் கணக்கு பத்து பிளஸ் எட்டு பதினெட்டு. அதுதான் சங்க இலக்கியம். சங்கம் தோன்றிய காலத்திலே அது உருவாக்கிய நூல்கள். அதை அற்புதமாக எடுத்து இந்த காலத்திற்கு ஏற்ற வகையிலே பாடல்களை தேர்வு செய்து அற்புதமாக தந்திருக்கிறார்கள். எனக்கு இன்விடேஷனில் போட்டிருக்கிறது ஏழரை நிமிஷம். அண்ணா வி கே அண்ணா கொடுக்குறேன்னு சொன்னது பத்து நிமிஷம். ஆனால் கணேஷ் அண்ணா சொல்லியிருக்கிறது அஞ்சு நிமிஷம் தான். அதில் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நிமிஷம் போயிடுச்சு. இருந்தாலும் நான் ரெண்டு மூணு செய்திகள் மட்டும் சொல்லிக்கிறேன். இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், சிறுபாணாற்றுப்படையில் ரெண்டு, பெரும்பாணாற்றுப்படையில் அஞ்சு, முல்லைப்பாட்டில் ஒன்று, மதுரை காஞ்சியில் எட்டு, நெடுநல்வாடையில் ஒன்று, குறிஞ்சிப்பாட்டில் ஒன்று, பட்டினப்பாலையில் எட்டு, அப்புறம் மலைபடுகாடாமல் ஒரு ஏழு. இந்த பாடலை தேர்வு செய்து உள்ளே தந்திருக்கிறார்கள். எட்டு தொகைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நற்றிணையிலிருந்து நாற்பது பாடல்கள், குறுந்தொகையிலிருந்து இருபத்தஞ்சு, ஐங்குறுநூறில் ஒரு அஞ்சு, பதினெட்டு பற்றில் ஒரு ஒன்பது, பரிபாடலில் ஒரு அஞ்சு, கலிப்பாடலில் ஒரு முப்பத்தி மூணு, அகநானூரில் ஒரு பதிமூணு, எண்பத்தி ரெண்டு பாடல்கள் முதல் புறநானூரில் இருந்து எடுத்திருக்கிறார்கள்.
தவிர ஒரு பதிமூணு திருக்குறளை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் இந்த நூலுக்காக. திருமந்திரத்திலிருந்து ஒரு பாடல், திருவாகசத்திலிருந்து ஒரு பாடல், நாலடியாரிலிருந்து ஒன்று, பட்டினத்தார் பாடல் ஒன்று, குண்டலேசி பாடல் ஒன்று, தொல்காப்பிய சூத்திரங்கள் ஐந்து, பாரதியோட பாட்டு ஒன்று அப்படின்னு சிவபுராணத்தில் தொடங்கி மனித மாண்பாகிய நமது நோய் போல் ஏன உயிர்களையும் பார்க்க வேண்டும் என்று முன்னூற்றி பதினைந்தாவது திருக்குறளை கொண்டு முடிக்கிறார்கள். மொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பக்கங்கள் கொண்ட நூலாக இந்த நூல் அமைந்திருக்கிறது. பதினான்கு தலைப்புகளில் மிக அற்புதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். இறுதியில் வருகின்ற இயலில் பதினாறாவது அந்த தலைப்பிலே பொன்றா பேருண்மைகளில் ஒரு பதினோரு செய்திகளை அற்புதமாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இந்த இவங்களோட படைப்பு தொடங்குறதே ரொம்ப வித்தியாசமா இருக்கு பாருங்களேன். என்ன சொல்றாங்கன்னா, ஆ இலக்கியங்களின் வழியாக சமுதாயத்தை புரிந்து கொள்வது. அது முன்னுரையிலேயே சொல்ற, இலக்கியங்களின் வழியாக சமுதாயத்தை புரிந்து கொள்வது, சமுதாய கண்ணோட்டத்தில் இலக்கிய இலக்கியங்களை நோக்குவது, இதுதான் அது அல்டிமேட் எய்மா வச்சு எழுதியிருக்காங்க அந்த நூலை. பாடல் யாரும் சே தேர்வு செஞ்சாங்கன்னு தெரியல, யார் உரை எழுதினாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த ஒருத்தர் ஏறி தோளில் உட்காந்துட்டு ஒருத்தர் வழிகாட்ட ரெண்டு பேரும் புலவர்கள் போய் பாடல்கள் பாடல் தான் நம்ம சங்க இலக்கியங்கள் படிக்கிறோம் இல்லையா? அது போன்று இந்த இரட்டையர்கள் இரண்டு கைகள் நான்காக இருக்கிறது. இருவர் இருவருக்கு எதிர்காலம் இல்லை, இந்த தமிழ் சமுதாயத்திற்கு எதிர்காலமாக எதிர்காலமாக அது மாற இருக்கிறது. நிறைய பேசணும், அதை பற்றியெல்லாம் நம்ம பேசுறதுக்கு நேரம் இல்லை. வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் அல்டிமேட்டாக கடைசியில் சொல்லி முடிக்கிறாங்க. உலக பொதுமையில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறத்தரவாரா நோதலும் கரிதலும் அவற்றோரென சாதலும் புதுவதன்றே வாழ்தல் இனியதென மைந்தரிடமிழமை புனைவு நின்னாதென்றுமிடமே மின்னொடு வானம் தந்துளி தலையானாது கல்பொழுதற்கு மல்லல் பெரியாற்று நீர் வழிபடும் புனைபோல் ஆர்வீர் முறை வழிபடும் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தன ஆகலின் முறை வழிபடும் சிறியோரை வியத்தலும் இளமை பெரியோரை இகழ்தல் அதனும் இளமை. அதை தான் அற்புதமாக சொல்லி முடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த தமிழ் பரப்புங்கிறது தமிழ் எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு இப் அப்படிங்கிற மெய்யெழுத்து இ அப்படிங்கிற உயிரெழுத்தோட சேர்ந்தா இப்பு பிளஸ் இ அப்படிங்கிற பி அப்படிங்கிறது வருது. அது பிறப்புன்னு சொல்றான். உயிர் உடம்பு ஒன்னா சேர்ந்தா அது வந்து பிறப்புங்கிறான். அதே உயிர் விலகி போயிடுச்சுன்னு சொன்னா உடம்பு மட்டும் இருக்கு, பயன் இல்லை. அந்த ஆன்மாவுக்கு அழிவு இல்லை என்பதை சொல்கின்ற இறப்புல ஈ மட்டும் வச்சிருக்கான். ஈ என்பது உயிரெழுத்து. உயிர் எப்போதும் நிரந்தரமாக இருக்கும். பதி பசு பாசம் என்று சொல்ல சொல்லப்படுகின்ற அந்த பதி எவ்வளவு நிரந்தரமாக இருக்கிறதோ அதுபோல இந்த உயிரும் நிரந்தரமாக இருக்கு என்பதை இறப்பு பிறப்பு என்ற இரண்டு சொல்களிலேயே தமிழன் சிறப்பாக செய்திருக்கிறான். அதை இவர்கள் எடுத்து கையாண்டு மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். இதை பற்றியெல்லாம் நீங்கள் வாசிக்க வேண்டும். நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது பக்கத்தில் பதினாறு பக்கங்கள் முன்னுரை எண்ணுரை எல்லாம் போக நூற்றி எண்பத்தி மூணு பத்து பக்கங்கள் இருக்கிறது. ஒரு முறை வெளிநாட்டிலே பேசிக்கொண்டு இருக்கும்போது சொன்னார்கள், இந்த ஆங்கில நாடு இங்கிலாந்து அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, பிரிட்டிஷ் எம்பையர், அதை முழுசா ஒரு தட்டில் வச்சு இன்னொரு தட்டில் ஷேக்ஸ்பியர் எழுதிய, மில்டன் எழுதிய ஷேக்ஸ்பியரை வைத்தால் நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீர்கள் என்று சொன்னால், எனக்கு இந்த அரசு வேண்டாம், எனக்கு ஷேக்ஸ்பியர் மட்டும் போதும் என்று சொல்வார்கள். அதுபோல இந்த தமிழை வைத்து தமிழகத்தையும் வைத்தால் எத்தனை பேர் தமிழை எடுத்துக்கொண்டு தமிழகத்தை விட இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அது போன்ற ஒரு பக்குவத்தை தருகின்ற அளவிலே அந்த காலத்தில் நடந்த செய்திகளை எல்லாம் எடுத்து விவசாயம், அதை கொண்டு வருகின்ற போக்குவரத்து, அதை எடுத்து பிரித்து சொல்லி தருகின்ற வாணிகம், இதையெல்லாம் நெறிப்படுத்துகின்ற அரசு என்ற நான்கு நிலைகளிலே இருந்து இந்த இலக்கிய பதிவுகள் அற்புதமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அண்ணா அவர்கள் இன்னும் நிறைய உயரங்களை தொட இருக்கிறார்கள். அவரது வாழ்க்கையில் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பல விருதுகள் வந்து அவர்களை சேர வேண்டும். அந்த விருதுகளை பாராட்டுகின்ற கூட்டங்களில் நாம் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஐயா அவர்களுக்கு நன்றி.